ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பஞ்சபாதகம் ஒரு பிறை, லதாங்கி ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
பஞ்சபாதகம் ஒரு பிறையேறி குஞ்சி கூவிட மதனி பிளவக பங்கவான் முகமுருகிய நெடுகிய திரிசூலம். பஞ்சபாதகம் ஒரு பிறையேறி குஞ்சி கூவிட மதனி பிளவக பங்கவான் முகமுருகிய நெடுகிய திரிசூலம். வந்த பாதமும் அருவிய கரதல பிஞ்சி நீரிய கருமுகில் உருவோடு பந்திலாதொரு பகடது முதுகினில் யமராஜன். வந்த பாதமும் அருவிய கரதல பிஞ்சி நீரிய கருமுகில் உருவோடு பந்திலாதொரு பகடது முதுகினில் யமராஜன். யமராஜன் அஞ்சமே வரும் அவசரமதில் ஒரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினால் உனதடி புகழடிமையில் எதிரே யமராஜன். அஞ்சமே வரும் அவசரமதில் ஒரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினால் உனதடி புகழடிமையில் எதிரே அந்த கோரக வெடிபட இடிபட எண்ணி சாமுக மட மட நடமிடும் அந்த மோகர மயிலினியலுடன் வரவேணும். நீ அந்த கோரக வெடிபட இடிபட எண்ணி சாமுக மட மட நடமிடும் அந்த மோகர மயிலினியலுடன் வரவேணும். மது போல் வளரழகம் இழகிய ரஞ்சிதாமிருத வதனம் நிலவென வந்த தூயவன் ஒருவரும் இரு குழை அளவோடும். மஞ்சு போல் வளரழகம் இழகிய அமிர்தவதனமும் நிலவென வந்த தூயவன் முழுவதும் திருக்குழை அழகோடும். மந்தர்வாரிக நயனமும் அழகிய குன்றவான மடமட தடமுலை மந்தராஜன திசை துயிலழகிய மணவாள. மந்தர்வாரிக நயனமும் அழகிய குன்றவான மடமட தடமுலை மந்தராஜன திசை துயிலழகிய மணவாள. செஞ்சொல் மாதிசை வடதிசை குடதிசை விஞ்சு கீழிசை சகலமும் இகழ் செய்து திங்கள் வேணியர் பலதடி தொழுதுயர் மகமேரு. செஞ்சொல் மாதிசை வடதிசை குடதிசை விஞ்சு கீழிசை சகலமும் இகழ் செய்து திங்கள் வேணியர் பலதடி தொழுதுயர் மகமேரு. செண்டு மோதின அரசருணதிபதி தொண்டராதிக வழி வழி நெறி பெரு செந்தில் மாநகரினி துறையமரர்கள் பெருமாளே. மகமேரு செண்டு மோதின அரசருணதிபதி தொண்டராதிக வழி வழி நெறி பெரு செந்தில் மாநகரினி துறையமரர்கள் பெருமாளே. நீ அந்த கோடகை வெளிப்பட இடிபட எண்ணி காமுக மட மட நடமிடும் அந்த மோகர மயிலினியலுடன் வரவேணும். நீ அந்த கோடகை வெளிப்பட இடிபட எண்ணி காமுக மட மட நடமிடும் அந்த மோகர மயிலினியலுடன் வரவேணும். இயலுடன் வரவே மயிலுடன் வரவே மயிலுடன் வரவே. சென்று மோதின அரசருணதிபதி தொண்டராதிக வழி வழி நெறி பெரு செந்தில் மாநகரினி உரையமரர்கள் பெருமாளே.
அரசருளதிபதி தொண்டராதியும் வழி வழி நெறி பெரு செந்தில் மாநகரினி உரையமரர்கள் பெருமாளே அமரர்கள் பெருமாளே அமரர்கள் பெருமாளே.
பஞ்சபாதகம் ஒரு பிறை என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். பஞ்சபாதகம் ஒரு பிறை எயிறு. கொலை, களவு, பொய், கள்ளருந்தல், குரு நிந்தை எனப்படும் ஐம்பெரும் பாதகமும் குடிகொண்ட மாதிரி பயங்கரமாக உள்ள பிறைச்சந்திரன் போல வெளுப்பும் வளைவும் உள்ள பற்கள், எரி குஞ்சி நெருப்பு போன்ற தலைமயிர், கூர்விட மதர் விழி கொடிய விஷம் ததும்புகின்ற கண்கள், பிலவக பங்க வான்முக குரங்கு போன்ற பயங்கரமாக உள்ள ஒளிவீசும் முகம், முடுகிய நெடுகிய திரிசூலம் விரைந்து செல்லவல்லதும் நீண்டுள்ளதுமான முத்தலைச் சூலம், வந்த பாசமும் மருவிய கரதல கட்டுதற்கு வைத்துள்ள பாசக்கயிற்றைக் கொண்டுள்ள கை, மிஞ்சி நீடிய கருமுகில் உருவோடு மிகுத்து நீண்ட கரிய மேகம் போன்ற உருவம், இவ்விதமான கோலத்துடனே பண்பிலாதொரு பகடது முதுகினில் அழகு இல்லாத ஒரு எருமையின் அல்லது குணமில்லாமல் ஒரு எருமையின் முதுகின் மேல் யமராஜன் அஞ்சவே வரும் அவதாரம் அதில் ஒரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினால் உனது அடிபுகழ் அடிமை என் எதிரே. யமராஜன் நான் அஞ்சும்படியாக வருகின்ற அந்த சமயத்தில் ஒப்பற்ற உனக்கே அடைக்கலமாய் உன்னையே புகழடைந்து தலைமுறை தலைமுறையாக உனது திருவருளைப் பெறவே விரும்பும் அன்பு கொண்டு உனது திருவடியை புகழும் அடிமையாகிய என் எதிரில் நீ அண்டகோளகை வெடிபட இடிபட என் திசாமுக மடமட நடமிடும் அந்த மோகர மயிலினில் இயலுடன் வரவேணும். நீ அண்ட முகடு வெடிபடவும் இடிபடவும் எட்டு திக்கு பக்கங்களும் மடமட என்னும்படி நடனம் செய்கின்ற அந்த உக்ர மயில் மீது அன்புடன் வரவேணும். மஞ்சு போல் வளர் அழகமும் கரிய மேகம் போல வளர்ந்துள்ள கூந்தலும் இளகிய ரஞ்சிதாமிருத வசனமும் மெல்லிய இன்பகரமான அமிர்தம் போன்ற பேச்சும் நிலவென வந்த தூய வெண்முறுவலும் நிலவு போல விளங்கும் சுத்தமான வெண்ணிறமுள்ள பற்களும் இரு குழை அளவோடும் இரண்டு குழையளவும் காதளவும் ஓடுகின்ற மன்றல் வாரிஜ நயனமும் நறுமணம் உள்ள தாமரை மலை போன்ற கண்களும் அழகிய குன்றவாணர் தம் மடமகள் தடமுலை மந்தராச்சலம் இசைத்துயில் அழகிய மணவாள.
வள்ளிமலை குன்றிலே வாழ்பவரான வேடர்களுடைய மடமகளாம் வள்ளியின் பருத்த கொங்கைகளாகிய மந்தரமலை மீது தூங்கும் அழகிய மணவாளனே, செஞ்சொல் மாதிசை வடதிசை குடதிசை விஞ்சு கீழ்திசை சகலமும் இகல் செய்து திங்கள் வேணியர் பலதளி தொழுது உயர் மகமேரு. தெற்கு வடக்கு மேற்கு மேலான கிழக்கு முதலிய திசைகள் எல்லாவற்றிலும் போர் செய்து நிலவி அணிந்த சடைமுடையராம் சிவபெருமானுடைய பல கோயில்களையும் தொழுது உயர்ந்த மகாமேரு மலையின் மீது செண்டு மோதினர் அரசருள் அதிபதி தொண்டராதியும் வழிவழி நெருபெரு செந்தில் மாநகர் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. செண்டை எறிந்த அரச அதிபதியே, தொண்டர் முதலானோர் வழிவழி அடிமையாயிருந்து முக்தி பெற அருளிய திருச்செந்தூர் மாநகரில் இனிது வீற்றிருக்கும் தேவர்கள் பெருமாளே, யமராஜன் அஞ்சும்படியாக வருகின்ற அந்த சமயத்திலே நீ மயிலினில் இயலுடன் வரவேணும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.